வணக்கம். புற உலகு இந்த சொல் பெரும்பாலானவர்களுக்கு அறிந்த ஒரு சொல்லாகத்தான் இருக்கும். மனிதனுடைய பரிணாம வளர்ச்சியில் ஆதி காலம் தொட்டு நாம் எப்போதுமே புற உலகுடன் இணைந்தே பயணித்திருக்கிறோம். அது புற உலகு என்பது ஏதோ பெரிய மாயை அல்ல. புற உலகு என்பது நம் ஜன்னலுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு இயற்கை சார்ந்த விஷயங்கள் தான். அது ஒரு சிறு புல்லாகவோ சிறு செடியாகவோ, அந்த செடியில் இருக்கும் சிறு பூவாகவோ, அதை நாடி வரும் சிறு வண்ணத்து பூச்சியாகவோ, மரமாகவோ, மலையாகவோ, காடாகவோ, மேகமாகவோ, வானவில்லாகவோ, வானமாகவோ, நிலவாகவோ, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இந்த புற உலகுக்கும் நமக்குமான பிணைப்பு சமீப காலங்களில் அறுபட்டு கொண்டே இருக்கிறது. நம்முடைய கைபேசியின் திரைக்கும் கட்டை விரலுக்கும் இடையில் இருக்கும் இந்த அழுத்தம் புற உலகிலிருந்து நம்மளை மிகப்பெரிய இடைவெளியில் கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது. ஆனால் சங்க காலம் தொட்டு நீங்கள் தமிழ் மொழியில் பார்த்தீர்களே ஆனால் இயற்கை சார்ந்த விஷயங்களை அதிகமாக பல கவிதைகளில் பார்க்க முடியும். சங்க இலக்கியங்களில் ஒரு தலைவனுக்காக ஒரு தலைவி காத்திருப்பதாக ஒரு காட்சி இருக்குமானால் அந்த தலைவி காத்திருப்பதோடு அந்த பாடல் முடியாது. அந்த தலைவி எந்த மரத்தின் அடியில் காத்திருக்கிறாள், அந்த மரம் பூத்திருந்ததா, அங்கு காய்கள் இருந்தனவா, அந்த மரத்தில் இருந்த பறவைகள் என்னென்ன, அருகில் ஆறு இருந்ததா, இத்தனை இயற்கை சார்ந்த சம்பவங்கள் அனைத்தும் அந்த பாடலின் உள்ளே வரும். புறநானூற்றில் ஒரு பாடல் உண்டு. நீங்கள் பெரும்பாலும் அறிந்த பாடலாகத்தான் அது இருக்கும். நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவள தூர்வாய் செங்கால் நாராய். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், இந்த பாடல் 1700 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட போது சத்திமுத்த புலவர் என்ற புலவர் அந்த பறவையின் உருவ அமைப்பை மிகச்சரியாக வடிவமைத்திருக்கிறார் தன்னுடைய பாடல் வரிகள் மூலமாக. இதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம், புலவர்கள் அந்த காலத்து மக்கள் எந்த அளவுக்கு இயற்கையை மிக நுட்பமாக கவனித்தார்கள் என்பது. ஆனால் அந்த பாடலில் இருக்கும் ஆச்சரியம் அதோடு முடிந்து விடவில்லை. அடுத்த இரண்டு வரிகளில் தான் இன்னும் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை அந்த புலவர் நமக்கு ஏற்படுத்துகிறார். நீயும் நின் மனைவியும் தென்திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின் எம் ஊர் சத்திமுத்த வாவியுள் தங்கி, அங்க என்னோட மனைவி இருப்பாங்க, அவங்க கிட்ட இந்த மாதிரி ஒரு ஏழை புலவன் குளிர்ல வாடிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி அந்த பாடல் முடியுது. ஆனா அந்த வரிகள்ல நீங்க நுட்பமா கவனிச்சீங்கன்னா அவர் ஏன் செங்கால் நாரையை தேர்ந்தெடுத்தார் என்பது புரியும். அவர் கிளியையோ அல்லது ஒரு காகத்தையோ ஆந்தையையோ குயிலையோ தூது சொல்ல அனுப்பியிருக்கலாம். அவர் ஏன் செங்கால் நாரையை தேர்ந்தெடுத்தார் என்றால், ஒரு சில பறவை இனங்கள் தான் குளிர்காலங்களில் தென் துருவம் நோக்கி வலசை வரும். வட துருவங்களில் குளிர் அதிகமாக இருக்கும்போது அங்கே அவற்றுக்கு உணவு கிடைக்காது. எனவே அவை தென் துருவம் நோக்கி உணவுக்காக வலசை வரும். அப்படி வலசை வரக்கூடிய பறவைகள் ஒன்றுதான் செங்கால் நாரை. அப்படியானால் அவர்களுடைய அவதானிப்பு எந்த அளவுக்கு நுட்பமாக இருந்திருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். பல சங்க இலக்கியங்கள் தொட்டு பல பாடல்களில் இயற்கை குறித்த பல செய்திகள் பிணைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இன்று நம்முடைய சூழ்நிலை, நாம் இயற்கையிலிருந்து மிக நீண்ட தொலைவு விலகி வந்து கொண்டே இருக்கிறோம். எனக்கு தனிப்பட்ட முறையில் நான் பறவைகளை அதிகம் கவனிக்க தொடங்கியது ஒரு சில புத்தகங்களை வாசிக்க தொடங்கிய பிறகுதான். பறவைகள் மீதான ஆர்வம் எனக்கு இருந்தாலும் ஒரு சில புத்தகங்கள் எனக்கு பறவைகளை மிக நெருக்கமாக அறிமுகப்படுத்தியது. அந்த வகையில் திரு கோவை சதாசிவம் அவர்கள் எழுதிய ஊர்ப்புறத்து பறவைகள் என்ற ஒரு புத்தகம் உண்டு. இந்த ஊர்ப்புறத்து பறவைகள் என்ற புத்தகம் நம்முடைய வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பறவைகளை நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. சாதாரணமாக நாம் தினமும் பார்க்கக்கூடிய பறவைகள் தான் சிட்டுக்குருவி, பைங்கிளி, கதிர்குருவி, தையல் சிட்டு, புதர் சிட்டு, நாகணவாய், மணிப்புறா, தவிட்டுப்புறா, தவிட்டுக்குருவி, இப்படி சாதாரணமாக நம் வீட்டை சுற்றி காணப்படக்கூடிய பல பறவை இனங்களை நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. இந்த அறிமுகம் நமக்கு மேலும் பல பறவை இனங்களை பார்க்க தூண்டுகிறது. அதன் வாயிலாக நாம் இயற்கையை இன்னும் நுட்பமாக அவதானிக்க தொடங்குகிறோம். இந்த செங்கால் நாரை பறவை ஆயிரக்கணக்கில் தமிழ்நாட்டிற்கு வந்து கொண்டிருந்த ஒரு பறவை இனம். இன்று வருடத்திற்கு 10 பறவைகள் கூட வருவதில்லை. சூழலை அவதானிப்பதனுடைய முக்கிய நோக்கம் என்னவென்றால், சூழலில் ஏற்படும் மாற்றங்களை நம்மால் உணர முடியும். மற்றொன்று, சூழலில் நமக்கு இருக்கக்கூடிய பங்கை நம்மால் அறிய முடியும். சூழலோடு இணைந்து பயணிப்பதன் வழியாக நம்மால் உளவியல் ரீதியாக ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சங்க இலக்கியங்களிலும் சரி, பல பழைய பாடல்களிலும் பறவையினுடைய பெயர்கள் மிகச் சரியாக பயன்படுத்தப்பட்டிருக்கும். அதிலும் குறிப்பாக தமிழ் மொழியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பறவைகளின் பெயர்களே கூட சில சமயங்களில் நமக்கு பறவைகளை அவதானிப்பதற்கு மிகப்பெரிய தூண்டுதலாக அமையும். அந்த வகையில் பார்த்தால் நத்தை குத்தி நாரை என்று ஒரு பறவை உண்டு. நீங்கள் ஆங்கிலத்தில் உள்ள பறவைகளினுடைய பெயர்களை பார்த்தால் அந்த பறவையினுடைய உருவ அமைப்பையோ நிறத்தையோ மையப்படுத்தி அந்த பறவைக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் நத்தை குத்தி நாரை என்பது அந்த பறவையினுடைய செயல்பாடுகளை அடிப்படையாக வைத்து அந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் தமிழ் மொழியில் ஒரு பறவையினுடைய பெயர் வைப்பதற்கு கூட அவர்கள் எந்த அளவுக்கு அந்த பறவையை அவதானித்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும்.
அதே போல சோலைப்பாடி, மந்திப்புறா, தீக்காக்கை இவையெல்லாம் தமிழில் இருக்கக்கூடிய பறவையினுடைய பெயர்கள். ஒவ்வொரு பறவைக்கும் பின்னால் அந்த பறவையினுடைய குணங்கள் என்ன, அது எந்த இடத்தில் வாழ்கிறது, அது என்ன மாதிரியான வாழிடச் சூழலில் இருக்கிறது என்பது முதலான பல விஷயங்களை நீங்கள் அந்த பறவையினுடைய பெயர்களிலிருந்தே புரிந்து கொள்ள முடியும். தமிழில் பறவைகள் குறித்து பல புத்தகங்கள் வெளிவந்துள்ளன. அதிலும் குறிப்பாக பசுமை இலக்கியங்கள் மற்ற மொழிகளில் ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்பே துளிர்விட்டிருந்தாலும் கூட தமிழில் கடைசியாக ஒரு 15-20 ஆண்டுகளில் நல்லபடியாக துளிர்விட்டு வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நான் இறுதியாக என்னுடைய உரையை முடிப்பதற்கு முன்னால் பாரதியின் சில வரிகளை சொல்லி முடிக்கிறேன். காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம்.